கடவுளா தந்த பழம், முருகனும் பிள்ளையாரும் சாப்பிட்ட பழம். இப்ப இந்த பழம் ரெண்டும் எந்த கையில இருக்கிறது. இந்த பழம் எந்த கையில வந்ததுல வந்ததால என் வாழ்க்கையே மாறப்போறது. ஓ முருகா முருகா முருகா
என்னடா சம்மர் சம்மர்னு சம்மரம் போயிட்டுது. எங்க இவன் நாளை எங்கான இல்ல இல்லாட்டி இந்த இதுக்கெல்லாம் நான் திரிவான்.
முருகா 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 முருகா.
இந்த வாரான் முருகாவோ? இங்க இங்க வா வாடாப்பா வாடாப்பா. எங்க எங்க போய் கொண்டு? ஓகே எல்லாம்
மரியாதை எப்ப நீ அறுநூறு பவுன்ஸ் காசை தான் தெரியும்?
இது
மரியாதை எப்ப அறுநூறு பவுன்ஸ் காசை தான் நீ.
அறுநூறு பவுன்ஸோ?
ஓ
ஏன் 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 அறுநூறு?
இப்ப இந்த ஆப்பிள் வாங்கி கடிச்சு சாப்பிட்டே இல்லோ?
ஓ
இந்த ஆப்பிள் டேபிள் அறுநூறு பவுன்ஸ், ரெண்டு ஆப்பிள் இப்போ ஆயிரத்தி இருநூறு பவுன்ஸுக்கு நான் மேனத்துக்கு இருப்பேன் நான்.
அட்
சரியோ? மரியாதை இப்ப நீ எனக்கு எனக்கு ஒண்ணு மணி நீ அறுநூறு பவுன்ஸ் காசு தான்.
ம் என்ன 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 என்னடா பொழுதானோட தண்ணியை போட்டு வெறி நினைக்கிறோம் பேசுறக்க.
தண்ணியை போட்டு அங்கே போய் நானும் இப்ப நேரா கோயில்ல இருந்தா மாறேன். சரியோ?
கோவில் வரையோ
கோயிலேருந்து இந்த ஆப்பிள் நான் அறுபது ரெண்டு ஆப்பிளையும் ஆயிரத்தி இருநூறு பவுன்ஸுக்கு வாங்கிட்டு வர்றேன். சரியோ?
அறுநூறு ஆயிரத்தி இருநூறுக்கு வண்டி கொண்டு வரையோ?
ரெண்டு ஆப்பிளும் ஆயிரத்தி இருநூறு பவுன்ஸ் முடிஞ்சது. சரியோ? ஏ நீ அந்த முந்தைய அந்த இந்த கதைன்னு வாசிக்கல? அந்த இது ஒரு பழத்துக்கா முருகனும் பிள்ளையார வந்த சண்டை பிடிச்சி அந்த உலகம் எல்லாம் சுத்தி வந்த கதைன்னு வாசிக்கல நீ முந்தி?
அது நான் சின்னல படிச்சேன், மாம்பழத்துக்காக உலகத்தை சுத்தி வந்த கதை.
அந்த கதை மாதிரி தான். சரியோ?
ஓ
மாம்பழத்துக்காகவோ?
ஓ மாம்பழத்துக்கு தானே பிள்ளையாரும் முருகனும் சண்டை பிடிச்சு யாரு கண்டு எல்லாம் சுத்தி வந்த கதை.
அப்ப அந்த ஆப்பிளுக்கா இல்லையோ?
ஆப்பிளுக்கா? ஆப்பிள் எப்படா அந்த கதையில வந்தது?
ஆடா பாவிங்களா, நான் நினைச்சேன் ஆப்பிளுக்கான நினைச்சுதான் நானும்
எனக்கு விளங்கிட்டுது. இப் விளங்கிட்டு இப்ப இப்ப நீ ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிருக்கிற, கோயில்ல இது இப்ப உனக்கு பிள்ளையார் முருகன் சாப்பிட்டேன்னு சொல்லி இந்த ஆப்பிள் பழத்தை ஆயிரத்தி நூறு வித்திருக்காங்க.
வாங்கினான். ஓ ஓ இது பிள்ளையாரும் முருகன் அப்படி நேரடியா வாங்கி சாப்பிட ஆப்பிளாம்.
நீ கௌரவ குரோச்சல்ல எங்கேயாச்சும் போட்டிக்கு ஏலம் போக போக இதை வேண்டி கொண்டு வந்திருக்க போல.
ஏலத்துல போன விஷயம் உனக்கு தெரியுமா? இது
டேய் அது கோயில்ல வளமையா ஏலம் நடக்கிற, டே நீ ஏலம் நடக்கிற சரிடா, அது எடுக்கிற சரி, டே நீ கோயிலுக்கு போற சரி, கும்பிடுற சரி, அது உண்ட நம்பிக்கை, அது உண்ட பக்தி.
ஓ
ஆனா நீ இந்த ஆப்பிள் இந்த லிட்டில் சூப்பர் மார்க்கெட்ல ஒரு பேக் ஃபுல்லா கிடக்கு, ரெண்டு பவுனு கிடக்குது. அந்த ஆப்பிளை போய் பிள்ளையார் முருகன் சாப்பிட்டேன்னு சும்மா சொல்லி ஆயிரத்தி நூறு பவுனுக்கு தான் நீ வேண்டி கொண்டு வந்திருக்க. இப்ப
ஏலத்துல போக நான் ஏத்தி ஏத்தி கேது ஏத்தி ஏத்தி கேட்டு இப்ப வாங்கிட்டு வந்தேன். இந்த ஆப்பிளை சாப்பிட்டாலும் சரியோ, இது என் வாழ்க்கை அப்படி பிரயாசமா மாறுமாம்.
ம் ம்
அதுக்காக தான் நான் இந்த ஆப்பிளை ஆயிரத்தி இருநூறு பவுன்ஸ் கொடுத்து மாத்திக்கிறேன். இப்ப என்ன என்ன ஒரு இது?
நல்லா நல்லா மாறும். இங்க மாசம் பிறந்தா அங்க அந்த அந்த பில்கள் இது இந்த இந்த பில்கள் இது என்கிட்ட வந்து நூறு இருநூறு கேட்டுக்கணும் வந்து பிறகு இந்த இது அது ம்
இப்ப நீ இப்ப சாப்பிட்டதால உனக்கும் இந்த ஆப்பிள்ல புண்ணியம் கிடக்கு. எனக்கு வர அருவாசி அந்த அந்த நெல்ல வாழ்க்கை உனக்கும் கிடைக்க போகுது.
சரி சரி.
பாத்தியா பாத்தியா ஒன்றுல அதான் சொல்லுவாங்க ஒரு கல்ல ரெண்டு மாங்காய், அது மாதிரி ஒரு கல்ல ரெண்டு ஆப்பிள்.
ம் இங்க விசர்க்காதை நீ இது இதுக்கு ஏதாவது சொல்லி கொண்டு போய் அது அது சரி. நேற்று இந்த ட்ரெயின் காசு கொண்டு கொடுத்துட்டியோ?
அந்த ரெண்டு காசு தான் அந்த ஆயிரத்தி இருநூறு பவுன்ஸ் தான் இப்ப நாங்க சொன்ன சாப் வச்சுக்கிற அந்த ஆப்பிள் இது.
ஓ டேய், நான் தந்த ஆயிரத்தி ஐநூறு ட்ரெயின் காசு கொண்டு இந்த இது பழத்தை வண்டி கொண்டு வந்த நீ.
ஓ நேற்று போன உண்டு லேண்ட்லார்ட் வீட்டுல இல்லை சரி, அவன் நாளைக்கு வர சொன்னுவேன்.
ஓ
அப்புறம் என்ன இந்த போக நினைச்சப்பட கோயிலுக்கு இது போக காசையும் கொண்டு போனேன் நான்.
அட செத்த விட்டு பயிரே கொய்யாலே, நான் நேற்று வேலை பெசியா நிக்கிறேன்னு தான் உங்ககிட்ட காசு தந்தேன் நான்.
ஓ அவ தந்த நானே போனா இது இது லேண்ட்லார்ட் அங்க இல்ல.
டேய், நீ வளமையா கோயிலுக்கு போனா அங்க கோயில்ல பிரசாதம் தந்தா அதை சாப்பிட்டு வர நீ. ஏன்டா இந்த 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 இதுக்கெல்லாம் போனி?
அட நான் அட கோயிலால வேற இந்த காசை கொடுப்போம்னா வந்து நான் தெரியும்.
ஓ
அப்ப ஏலம் போனோட நான் அந்த ஏலத்துக்கு இந்த இந்த ஆப்பிள் வாங்கி போட்டேன்.
மரியாதையா சொல்லிட்டேன், நீ நீ ஏலத்துக்கு வேண்டு இந்த அப்பள வேண்டிங்க. நான் ஒரே ஒரு கடிதான் கடிச்சான் இந்த இந்த அப்படி இது அது அப்படி இது அப்படி.
இங்க அது ஒண்ணு பண்ண தெரியும், நீ எனக்கு இப்ப அறுநூறு பவுன்ஸ் தரோட நான் விட்டு ஆயிரத்தி இருநூறு பவுன்ஸ் வாங்கினேன்.
ஓ
இப்ப நான் உனக்கு அறுநூறு பவுன்ஸ் தான் தர வேண்டிய கிடையாது தெரியும். நான் அந்த பழைய கணக்கையும் செய்து உனக்கு எழுதி போட்டு மிச்ச காசை உனக்கு நான் புரியாதில்லை தெரியும். இப்ப நீ எனக்கு நீ இப்ப அறுநூறு அறுநூறு ரூபாய் இது நீ கடன். ஓகே.
நான் கடனோ?
ஓ.
இது என்னென்ன கணக்குடா இது? இது என்ன கூதேடா? ஒரு அப்புள் இந்த ஒரு கடி கடிச்சதுக்கு அறுநூறோ? என்ன கடவுளே பிள்ளையாரப்பா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.